ஏங்க என்னங்க பண்றீங்க? ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? ஏங்க
நீ என்னமோ உன் அத்தை பையன் மாமா பையங்கிற மாதிரி ஒட்டிக்கிட்டு நின்னு பேசுற. இத்தனை பேர் பாக்குறாங்கல்ல, இங்கிதமே இல்லையா உனக்கு?
நீங்க யாருங்க முதல்ல?
இந்த மாதிரி இனிமே சூர்யா சார் பக்கத்துல போய்லாம் நிக்க கூடாது. எது பேசுறதா இருந்தாலும் நாலடி தள்ளி நின்னு மரியாதையா தான் பேச.
என்ன சூர்யா சார் கூட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அதுக்கு முதல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?